நாகமல்லி என்கிற அழகான இளம் பெண் காமுகர்களால் சீரழிக்கப்பட்டு பேயாக மாறி பழிவாங்கின கதை. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். ஒரு சிறிய கிராமம், சுற்றிலும் பசுமையான வயல்வெளிகள், நடுவில் ஒரு பழமையான ஆலமரம். அந்த ஆலமரத்தடியில் ஒரு சிறிய வீடு. அந்த வீட்டில் நாகமல்லி என்றொரு பெண் வசித்து வந்தாள். அவளது பெயர் போலவே அவளும் மல்லிகை பூவைப் போல் வெண்மையாகவும் மென்மையாகவும் மனம் மயக்கும் அழகோடும் இருந்தாள். அவளது கூந்தல் கருமை நிறத்தில் நீண்டு அடர்ந்து எப்போதும் மல்லிகை பூக்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்கும். அவளது கண்கள் மானின் கண்களைப் போல் அழகாகவும் அவளது புன்னகை வசீகரமாகவும் இருந்தது. நாகமல்லிக்கு சிறு வயதிலேயே தாய் தந்தையை இழந்துவிட்டாள். அவளது பாட்டிதான் அவளை வளர்த்து வந்தாள். பாட்டிக்கு நாகமல்லிதான் உலகம். நாகமல்லிக்கு பாட்டிதான் எல்லாமே. அவர்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் துணையாக அன்பாக வாழ்ந்து வந்தனர். நாகமல்லிக்கு சமையல் செய்வதில் அலாதி பிரியம். அவளது கைகளால் சமைக்கப்பட்ட உணவு மிகவும் சுவையாக இருக்கும். கிராம மக்கள் அனைவரும் அவளது சமையலை விரும்பி உண்பார்கள். நாகமல்லிக்கு பாட்டு பாடுவதிலும் நடனம் ஆடுவதிலும் ஆர்வம் அதிகம். அவளது குரல் இனிமையாகவும் அவளது நடனம் மென்மையாகவும் இருக்கும். கிராம விழாக்களில் நாகமல்லி பாட்டு பாடி நடனம் ஆடுவாள். அவளது கலைத்திறனை அனைவரும் பாராட்டுவார்கள். நாகமல்லிக்கு இயற்கையின் மீது காதல் அதிகம். அவள் தினமும் காலை வேளையில் வயல்வெளிகளுக்குச் சென்று பூக்களை பறித்து இறைவனுக்கு அர்ச்சனை செய்வாள். மாலை வேளையில் ஆற்றங்கரையில் அமர்ந்து சூரிய அஸ்தமனத்தை பார்த்து மகிழ்வாள். நாகமல்லியின் வாழ்க்கை அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் சென்று கொண்டிருந்தது. ஆனால் விதி அவளுக்கு வேறு ஒரு திட்டத்தை வைத்திருந்தது. ஒரு நாள் கிராமத்தில் ஒரு திருவிழா நடந்தது. நாகமல்லி அந்த திருவிழாவில் பாட்டு பாடி நடனம் ஆடினாள். அவளது அழகையும் கலைத்திறனையும் கண்ட ஒரு பணக்கார ஜமீன்தாரின் மகன் அவளை விரும்பினான். அவன் அவளை திருமணம் செய்து கொள்ள விரும்பினான். ஆனால் நாகமல்லிக்கு அவனை பிடிக்கவில்லை. அவன் ஒரு கெட்டவன் என்றும் அவரது எண்ணம் சரியில்லை என்றும் அவளுக்குத் தெரியும். அவள் அவரது திருமண கோரிக்கையை மறுத்துவிட்டாள். ஜமீன்தாரின் மகன் கோபமடைந்தான். அவன் அவளை பழிவாங்க முடிவு செய்தான். ஒரு நாள் இரவு நாகமல்லி ஆற்றங்கரையில் தனியாக அமர்ந்திருந்தாள். ஜமீன்தாரின் மகன் தனது ஆட்களுடன் அங்கு வந்தான். அவர்கள் நாகமல்லியை கடத்திச் செல்ல முயன்றனர். நாகமல்லி பயந்து போய் உதவி கேட்டு கத்தினாள். ஆனால் அவளது குரல் யாருக்கும் கேட்கவில்லை. ஜமீன்தாரின் மகன் அவளை துன்புறுத்த முயன்றான்.
நாகமல்லி அவனிடமிருந்து தப்பிக்க முயன்றாள். ஆனால் அவளால் முடியவில்லை. ஜமீன்தாரின் மகன் அவளை ஆற்றில் தள்ளிவிட்டான். நாகமல்லி தண்ணீரில் மூழ்கி இறந்தாள். அவளது உடல் ஆற்றில் மிதந்து சென்றது. கிராம மக்கள் அவளது மரணத்தைக் கேட்டு அதிர்ச்சியடைந்தனர். அவர்கள் அவளுக்கு இறுதி சடங்குகள் செய்தனர். நாகமல்லியின் ஆத்மா அமைதி அடையவில்லை. அவளது மரணம் நியாயமற்றது. அவளுக்கு நீதி கிடைக்கவில்லை. அவளது ஆத்மா பழிவாங்க துடித்தது. நாகமல்லியின் ஆத்மா ஒரு பெண் பேயாக மாறியது. அவள் தனது அழகிய தோற்றத்தை இழந்தாள். அவளது கண்கள் தீப்பிழம்பாக மாறின. அவளது கூந்தல் கலைந்து அவளது முகம் கோரமாக மாறியது. அவள் ஜமீன்தாரின் மகனை பழிவாங்க முடிவு செய்தாள். அவள் தினமும் இரவு வேளையில் ஜமீன்தாரின் வீட்டிற்குச் சென்று அவனை பயமுறுத்தினாள். ஜமீன்தாரின் மகன் பயந்து போய் நோய்வாய்ப்பட்டான். அவன் அவளை விட்டுவிடுமாறு கெஞ்சினான். ஆனால் நாகமல்லி அவனது கெஞ்சலை கேட்கவில்லை. அவள் அவனது உயிரை எடுத்தாள். ஜமீன்தாரின் மகன் இறந்த பிறகு நாகமல்லியின் ஆத்மா அமைதி அடைந்தது. அவள் தனது பழிவாங்கலை முடித்துவிட்டாள். ஆனால் அவள் இன்னும் அந்த கிராமத்தை விட்டு செல்லவில்லை. அவள் இன்னும் அந்த ஆலமரத்தடியில் வசித்து வந்தாள். நாகமல்லி ஒரு பெண் பேயாக மாறிய பிறகு கிராம மக்கள் அவளை பார்த்து பயந்தனர். அவர்கள் அவளது பெயரை உச்சரிக்க கூட அஞ்சினர். நாகமல்லி கிராம மக்களை துன்புறுத்தவில்லை. ஆனால் அவள் தனது கோபத்தை கிராமத்தின் மீது காட்டினாள். அவள் கிராமத்தில் மழை பொழிய விடவில்லை. வயல்வெளிகள் வறண்டு போயின. கிராம மக்கள் பசியால் வாடினர். கிராம மக்கள் நாகமல்லியை சாந்தப்படுத்த முயன்றனர். அவர்கள் அவளுக்கு பூஜைகள் செய்தனர். அவளுக்கு படையல் இட்டனர். ஆனால் நாகமல்லி சாந்தமடையவில்லை. அவள் தனது கோபத்தை கிராமத்தின் மீது காட்டினாள். ஒரு நாள் ஒரு முதியவர் கிராமத்திற்கு வந்தார். அவர் ஒரு ஞானி. அவர் நாகமல்லியின் கதையை கேட்டார். அவர் நாகமல்லியை சாந்தப்படுத்த முடிவு செய்தார். அவர் நாகமல்லியை சந்தித்தார். அவர் அவளிடம் பேசினார். அவர் அவளது கோபத்தை புரிந்து கொண்டார். அவர் அவளுக்கு நீதி கிடைக்கவில்லை என்பதை உணர்ந்தார். ஞானி நாகமல்லியிடம், நாகமல்லி, உனது கோபம் நியாயமானது. ஆனால் நீ கிராம மக்களை துன்புறுத்தக்கூடாது. நீ அவர்களை விட்டுவிடு.
நான் உனக்கு நீதி கிடைக்க ஏற்பாடு செய்கிறேன் என்றார். நாகமல்லி ஞானியின் வார்த்தைகளைக் கேட்டாள். அவள் தனது கோபத்தை கட்டுப்படுத்தினாள். அவள் கிராம மக்களை விட்டுவிட்டாள். ஞானி ஜமீன்தாரின் குடும்பத்தை சந்தித்தார். அவர் அவர்களிடம் நாகமல்லிக்கு நீதி கிடைக்க ஏற்பாடு செய்யுமாறு கூறினார். ஜமீன்தாரின் குடும்பம் பயந்து போய் நாகமல்லிக்கு நீதி கிடைக்க ஏற்பாடு செய்தது. அவர்கள் அவளுக்கு ஒரு கோயில் கட்டினர். அவளுக்கு தினமும் பூஜைகள் செய்தனர். ஷூ நாகமல்லிக்கு நீதி கிடைத்த பிறகு அவளது ஆத்மா அமைதி அடைந்தது. அவள் தனது பெண் பேய் தோற்றத்தை இழந்தாள். அவள் மீண்டும் தனது அழகிய நாகமல்லி தோற்றத்தை பெற்றாள். அவள் அந்த கோயிலில் வசித்து வந்தாள். கிராம மக்கள் அவளை வணங்கினர். அவள் கிராம மக்களை காத்து வந்தாள்.